Welcome to our Thagaval Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம சாணக்கிய நீதி ஐந்தை பார்க்கலாம். என்னை புரிந்து கொள்ள நினைக்காதே, என்னுள் புதைந்து போவாய். தேங்கி நிற்பதும் தயங்கி நிற்பதும் எப்போதும் நமக்கு வெற்றியை தந்து விடாது. தளராமல் இயங்குங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். உண்மையான மனைவி எந்த பெண் தூய்மையாகவும் திறமையாகவும் கற்புடையவளாகவும் கணவனுக்கு இனிமையானவளாகவும் உண்மையானவளாகவும் இருக்கிறாளோ அவளே உண்மையான மனைவி. அரசன், பிராமணன், துறவி ஆகியோர் நாடுகளுக்கு இடையில் சுற்றித் திரிந்தால் புகழ் பெறுவர். ஆனால் ஒரு பெண் அவ்வாறு திரிந்தால் அவள் பாழாகி விடுவாள். பெண்கள் தங்களது வீடுகளில் வசித்தபடி கணவனையும் குழந்தைகளையும் பராமரிக்க வேண்டும். இதுவே அவர்களின் கடமை என்பதை வேத சாஸ்திரங்கள் மட்டுமின்றி சாணக்கியரின் அறிவுரைகளிலிருந்தும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் நீங்கள் எத்தனையோ லட்சியங்களை வைத்திருப்பீர்கள். இருப்பினும் கேள்வி என்னவென்றால், எத்தனையில் தோல்வி அடைந்தீர்கள்? நீங்கள் தோல்வி அடைந்ததும் மனதில் இந்த எண்ணம் நிச்சயம் தோன்றியிருக்கும். நாம் நன்றாக உழைத்தோம், மன உறுதியுடன் இருந்தோம், பிறகு எப்படி தோல்வியடைந்தோம் என்று. இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள ஒரு கேள்வியை உங்களிடம் நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். எந்த திட்டத்தை தீட்டி உங்கள் லட்சியத்தை அடைய நீங்கள் முன்னேறினீர்களோ அந்த திட்டத்தை பற்றி எவருக்கெல்லாம் தெரியும்? பப்பாளி மரத்தில் பழம் பழுக்கும் பொழுது அதை ஒரு துணியால் மூடிவிடுவார்கள். ஏன் அவ்வாறு செய்கிறார்கள்? ஒருவேளை அதன் நிறம் மற்றும் மணம் காரணமாக பூச்சிகளும் பறவைகளும் அதை உண்டுவிடக்கூடாது என்பதற்காக. எனவே நீங்கள் பழத்தின் சுவையை அனுபவிக்க வேண்டும் என்றால் அதை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். வெற்றியடைய நீங்கள் வெறும் உழைப்பாளியாக மட்டுமே இருந்தால் போதாது. நீங்கள் லட்சியங்களை அடைய வேண்டும் என்றால் உங்கள் திட்டங்களை நீங்கள் ரகசியமாக பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் உங்களால் வெற்றியடைய முடியும். திட்டங்கள் எவ்வளவு ரகசியமாக உள்ளதோ அந்த அளவுக்கு வெற்றி என்பது நிச்சயிக்கப்படும். கடவுள் இருப்பிடம் கல்லிலோ மரக்கட்டையிலோ மண்ணிலேயோ இல்லை, மனிதர்களின் உணர்ச்சிகளிலும் எண்ணங்களிலும் தான். எப்படி பூக்களில் நறுமணம் இருக்கிறதோ, எண்ணெய் விதைகளில் எண்ணெய் இருக்கிறதோ, மரக்கட்டையில் நெருப்பு இருக்கிறதோ, பாலில் நெய்யும் கரும்பில் சர்க்கரையும் இருக்கிறதோ, அப்படித்தான் கடவுள் நம்முடைய உடம்பில் வாசம் செய்கிறார். புத்தியுள்ள மனிதன் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கையின் முக்கியமான ஐந்து விஷயங்கள்: வயது, வேலை, பொருளாதார வசதி, படிப்பு, மரணம். அவன் கருவில் இருக்கும்போதே தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றன.
ஒரே ஒரு காரியத்தினால் இந்த உலகத்தை ஜெயிக்க ஆசைப்பட்டால் அது முடியும். மற்றவர்களை தூஷணையாக பேசத் துடிக்கும் உன் நாக்கை அடக்கி வைத்தால் நா காக்க. வெளி தேசத்தில் உன் அறிவு உனக்கு நண்பன், வீட்டுக்குள் உன் மனைவிதான் உன் நண்பன், வியாதியஸ்தனுக்கு மருந்துதான் நண்பன். மரணத்திற்கு பின் உன் நண்பன் செய் உன் நண்பன் நீ செய்த தர்மம்தான். ஆசைப்பட்டவர்களிடமிருந்து பிரிவு, நெருங்கிய உறவினர்களிடமிருந்து அவச்சொற்கள், தீர்க்க முடியாத கடன், கொடுங்கோல் அரசனுக்கு செய்யும் சேவை, கெட்ட புத்தியுள்ளவர்களுடன் நட்பு, இவை போதும் ஒரு மனிதனை எரிக்க. வேறு நெருப்பு தேவையில்லை. வயதான காலத்தில் மனைவியின் மரணம், சகோதரர் கையில் பண அதிகாரம், தினசரி உணவுக்காக மற்றவரை அண்டி நிற்பது, இவை வாழ்க்கையின் முரண்பாடுகள். இவையே துக்கத்திற்கு காரணங்கள். நல்ல படிப்பு வேண்டும் என்று நினைக்கிற மாணவன் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் காமம், குரோதம், லோபம், அழகுபடுத்திக் கொள்வது, வேண்டாத பொழுதுபோக்குக்காக நேரம் செலுத்துவது, அதிகமான தூக்கம், எல்லா விஷயங்களிலும் எல்லை மீறி நடப்பது. இந்த உலகம் ஒரு அழகான மரம், எப்பொழுதும் இரண்டு ருசிமிக்க பழங்களை கொடுக்கும். அழகான மிருதுவான பேச்சு, நல்லவருடைய சேர்க்கை. பாம்பிற்கு பல்லில் விஷம், விஷப்பூச்சிக்கு அதன் தலையில் விஷம், தேளுக்கு அதன் வாலில் விஷம், கெட்ட குணங்கள் படைத்த மனிதனுக்கு உடல் பூரா விஷம். கடந்த காலத்தை நினைத்து வருந்தக்கூடாது, எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடாது. புத்திசாலிகள் நிகழ்காலத்தை மட்டும் நினைத்து தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். எக்காரணத்தை கொண்டும் கீழே சொல்லப்பட்டவற்றை உங்கள் காலால் தொடாதீர்கள். நெருப்பு, ஆசிரியர், பசு, கன்னிப்பெண், வயதானவர்கள், குழந்தைகள். ஒரு தனி மனிதனை குடும்ப நலத்திற்காகவும், ஒரு குடும்பத்தை கிராம நலத்திற்காகவும், ஒரு கிராமத்தை தேச நலத்திற்காகவும், மனசாட்சிக்காக உலகத்தையும் தியாகம் செய்யலாம். எதிலும் அளவோடு செயல்பட வேண்டும். எல்லாமே ஒரு அளவோடு இருக்க வேண்டும். சீதையின் மிக அதிகமான அழகு அவள் கடத்தப்படுவதற்கு காரணமாக இருந்தது. ராவணனின் அளவு கடந்த திமிர் அவன் மரணத்திற்கு காரணமாக அமைந்தது. மகாபலியின் அளவுக்கு அதிகமான தானம் செய்யும் புத்தி அவன் ஏமாறுவதற்கு வழி செய்து கொடுத்தது. மனிதன் தனியாகவே இந்த உலகத்திற்கு வருகிறான், தனியாகவே உலகத்தை விட்டு செல்கிறான், தனியாகவே தான் செய்த நல்லது கெட்டது காரியங்களின் பயனை அனுபவிக்கிறான், தனியாகவே தனக்கு உண்டான முடிவான நிலையை அடைகிறான். இது சாணக்கியருடைய நீதி. நம்ம சேனலில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.